ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து படித்தது ஸ்கூலில் வந்து எப்படி போவேன், எப்படி வருவேன், என்னுடைய ஸ்கூல் லைஃப் எப்படி போச்சு அப்படின்றது தான் நான் இன்றைக்கி வந்து சொல்ல போகிறேன். ராதிகா யூடியூப் சேனல் அதான் இன்றைக்கி வந்து என்னுடைய வீடியோவில் நான் போட போகிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைசர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். நான் என்னுடைய ஸ்கூல் லைஃப்பில் வந்து எப்படி போச்சுன்னா, நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படித்தேன். மதுரையில் வந்து காமராஜபுரத்தில் வந்து ஒரு ஸ்கூலில் படித்தேன். மதுரை காமராஜபுரத்தில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் ரெண்டு வருஷம் படித்த ஞாபகங்கள் எனக்கு இருக்குது. அதாவது வயசு வேகமாகவே சேர்த்ததுனால ரெண்டு வருஷம் படித்தது ஞாபகம் இருக்குது. அடுத்து வந்து ஒன்றுலேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் வந்து ஒம்பது வயசுக்குள்ளேயே நான் முடிச்சிட்டேன். அப்போல்லாம் வேகமாக சேர்த்துருவாங்கள்ல, ஒரு அஞ்சு வயசு நாலரை வயசுலேயே சேர்த்தனால ஒம்பது வயசுலேயே ஃபிஃப்த்து நான் முடிச்சிட்டேன். அந்த ஸ்கூலில் வந்து பழனியப்பா ஸ்கூல்னு இருக்கும். யாராவது தெரிஞ்சீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. காமராஜபுரத்தில் இருக்கும். மதுரையில் வந்து கீரைத்துறை கிட்ட, கீரைத்துறை வராது. அந்த ஸ்கூலில் வந்து ஃபிஃப்த்து வரைக்கும் நான் முடிச்சிட்டேன். கீரைத்துறையில், கீரைத்துறைனே வருது எனக்கு, கீரைத்துறையில் அது வந்து காமராஜபுரத்தில் ராம் தேட்டருக்கிட்ட நான் ஸ்கூலில் படித்தேன். பழனியப்பா ஸ்கூலு நல்லாயிருக்கும். அந்த ஸ்கூலில் நான் படித்தப்போல்லாம் செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்டு தான் படித்தேன். அப்போல்லாம் வந்து ஸ்கூல்லேருந்து டூரெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. அந்த ஸ்கூலில் வந்து டூரிஸ்ட்லாம் போகும்போது குமுளிக்கெல்லாம் நான் போயிட்டு வந்திருக்கேன். குமுளி, இன்னும் ரெண்டு ஊர் ஏதோ போனோம். அங்கே போய் நான் தொலைஞ்செல்லாம் போயிட்டேன். தொலைஞ்சு போனப்போ என்னை எப்படியோ கண்டுபிடிச்சி, சின்ன பிள்ளை, ஒரு எட்டு வயசு ஏழு வயசு தான் இருக்கும். அப்போயே டூரிஸ்ட்லாம் கூப்பிட்டு போவாங்க. சாதாரண கவர்மெண்ட் ஸ்கூல் தான், நல்லாயிருக்கும். ஆனால் நான் நல்லாவே படிக்க மாட்டேன். எங்கள் வீட்டில் வந்து மாடு கண்டெல்லாம் நிறையா இருந்துச்சு. எங்கள் வீட்டில் வந்து ஒரு மாடு தான் ஃபஸ்ட்டு வாங்கினோம் நாங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப. எங்கள் அப்பா வந்து ஒரு மாட்டு பிஸ்னஸ் பண்ணுறவர், மாட்டு வைக்கல் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவர் எங்கள் அப்பா. அப்பா எங்கள் அப்பான்னு சொல்லக்கூடாது அந்த ஆளை, அந்த மாதிரி ஒரு கேடி பையன் எங்கள் அப்பா வந்து. என்ன இருந்தாலும் அவருடைய பிள்ளை நம்ம, அந்த வார்த்தை தான் வரும் போல் நம்மளுக்கு. அந்த அப்போம்போது ஸ்கூலில் நான் படிச்சுக்கிறக்கப்ப டூரிஸ்ட்லாம் கூட்டிகிட்டு போனாங்கல்ல, அப்போ வந்து போனப்போ தொலைஞ்சு போயிட்டேன். நல்லாயிருக்கும் அந்த ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல் தான். எங்கள் அக்காவும் நானும் சேர்ந்து வருவோம். எங்கள் அக்காவும் நானும் அவ்வளோ ஒரு ஜாலியாக இருப்போம் அந்த ஒரு வயசுலாம். எங்கள் அம்மாட்ட என்னன்னாலும் எங்கள் அக்கா ஒன்று இப்படி பண்ணிச்சுன்னா, ஏம்மா இப்படி பண்ணுதுமா அப்படி பண்ணுதுமான்னு நாங்கள் சொல்லுவோம். குழந்தைங்கள்ல இருக்கும்போது ஒரு அக்கா தங்கச்சி லைஃப் வந்து சண்டை போட்டு பிரிஞ்சவங்களுக்கு அது புரியும். சண்டை போட்டுனா நீயா நானான்னு ஈகோ பார்க்குறது ரொம்ப பேர் அக்கா தங்கச்சி இருக்கிறாங்க. அதில் வந்து நானும் ஒன்று தான், எங்கள் அக்காவும் நானும் அப்படி தான் அடிச்சுக்கிருவோம், கூடிக்கிருவோம். இருந்தாலும் நம்மளுக்கு அவளை விட்டா நம்ம இல்லை, நம்மளுக்கு அவளை விட்டா அவளுக்கு யாருமே இல்லை, அவளுக்கு நம்மளை விட்டா நம்மளுக்கு யாருமே இல்லை. அந்த மாதிரி உள்ளதுனால என்ன தப்பு பண்ணாலும் என்ன ஒரு இதுனாலும் ஒரு மன்னிச்சுக்கோ ஏற்றுக்கோன்னு சொல்ல மாதிரி இருக்குது. அவள் பிள்ளைய பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு பாசமாக இருக்கும், நம்ம பிள்ளைய பார்க்கும்போது அவளுக்கு ஒரு பாசமாக இருக்கும். அந்த மாதிரி தான் எதுக்குள்ளேயோ போய் எதுக்குள்ளேயோ நான் போய்கிட்டு இருக்கேன். இன்னொன்று வந்து ஸ்கூல், நான் அந்த ஸ்கூலில் படித்தப்ப குமுளியில் நல்லா ஸ்கூலில் கூட்டி போகிறப்ப நைட்டெல்லாம் ஞாபகம் இருக்குது. எல்லா பிள்ளையும் டூரிஸ்ட் போகிற பிள்ளைங்கள்லாம் வந்து உக்காந்துருப்பாங்க. ஹெச்எம் ரூம் பெரிய ஹால் மாதிரி இருக்கும்ல, அந்த ஸ்கூலில் உட்காந்துருப்பாங்க. நல்லா ஜாலியாக இருக்கும். எங்கள் அம்மா எங்களை அப்போ இருந்தே நல்லா வளர்த்து அம்மா கொடுத்த தைரியத்தினால தான் அது ஒரு தைரியம். அம்மா கொடுத்த தைரியம் வந்து ரொம்ப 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 நூற்றுக்கு நூறு சதவீதம்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா எனக்கு கொடுத்த தைரியம் நூற்றுக்கு ஐநூறு சதவீதம் ஒரு தைரியம். அம்மா கிட்ட இருந்தது மட்டும்தான் தைரியம். வே அந்த மதுரையில் வளர்ந்தது இங்கே போ அங்கே போன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உள்ளது. சரி, இப்போ அடுத்து வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் நான் ஒரு ஸ்கூலில் படித்தேன். டுவெல்த்து நான் போகவே கிடையாது, எயித்தை விட்டு தாண்டவே கிடையாது. எயித்து முழுசாக முடிச்சிருக்கேன். ஆமாம், எயித்து தான் முடிச்சிருக்கேன் நான் முழுசாக. நைன்த்து டென்த்துலாம் இருக்குது. அந்த ஸ்கூலில் நான் படிக்கலை. எங்கள் வீட்டில் ஒரு ஒரு இதுனால சூழ்நிலைனால நான் படிக்கலை. நைன்த்து டுவெல் டென்த்தெல்லாம் படிக்கவே கிடையாது. அடுத்து வந்து ஸ்கூல் போகிறத பற்றி தான் நான் சொல்லி சொல்லலான்னு ஒரு ஆசையில் தான் நான் இந்த வீடியோவே நான் போடணும்னு ஒரு ஆசைப்பட்டேன். ஸ்கூல் போகிறப்ப வந்து எங்கள் வீட்டில் வந்து காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் நான் எந்திரிக்கணும். அஞ்சு மணிக்கு எங்கள் அம்மா என்னைய உசுப்பி விட்ருவாங்க. உசுப்பி விட்டு நைட்டு பத்து மணிக்கு தான் தூங்குவோம். எல்லார் வீட்லேயும் உள்ளது தானே. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது பத்து மணி ஆயிரும் எப்படியும் தூங்குறதுக்கு. ஹோம்ஒர்க் எழுதினாலும் சரி எழுதலாட்டியும் சரி, மிஸ் அடிக்கிற நேரத்துக்கு மட்டும் அவசரம் உள்ள ஹோம்ஒர்க்கு மட்டும் நம்ம அவசரமாக எழுதுவோம். யாராக இருந்தாலும் சரி, அந்த பத்து மணிக்கு மேலே நம்ம யாருமே தூங்க பத்து மணிக்கு மேலே எல்லாருமே தூ அவ்வளோ நேரம் எங்கள் வாழ்க்கையில் ஒரு போராட்டம் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் மாடு வச்சுருந்ததுனால பசு மாடு தான் நாங்கள் வச்சுருந்தோம். எங்கள் வீட்டில் வந்து பால் நாங்கள் கறக்கிறப்ப எங்கள் சித்தப்பா வீடும் மாடு வச்சுருந்தாங்க, நாங்களும் நாங்கள் மாடு வச்சுருந்தோம். அப்போ எங்கள் அம்மாவும் அப்பாவும் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும். எ எங்களை அந்த இடத்துல நாங்களும் உ உழைச்சாதான் எல்லா மாடையும் பார்க்க முடியும், நம்மளும் நல்லா இருக்க முடியும், நம்மளுக்கும் சோறு சாப்பிட்றதுக்கு நிம்மதியான சாப்பாடு கிடைக்கும். நல்லா நம்ம உழைச்சாதானே சாப் நம் நம்ம பிள்ளைங்க இருக்கேன்னு சொல்லி நம்ம அம்மாவும் அப்பாவும் நம்மளை வேலை வாங்குவாங்க. எங்கள் வீட்டில் நான் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சி அந் அப்போ ஒரு அப்பம் ஒன்றே கால் ரூபா தான். மூஞ்ச கழுவி அம்மா டீயை போட்டு உசுப்புவாங்க. டீயை போட்டுட்டு உசுப்புவாங்க. எங்கள் அம்மாலாம் நைட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருவாங்க. மூணு மணி மூன்றரை மணி ரெண்டு மணிலாம் பொய் சொல்லக்கூடாது நம்ம. மூன்றரை மணிக்காவது எங்கள் அம்மா எழுந்திரிச்சிருவாங்க. இருக்கிற பால் பாத்திரத்தை பூரா கழுவி டீயை போட்டு அவங்க குளித்து மகாலட்சுமி மாதிரி எங்கள் அம்மா நல்லபடியாக கிளம்புனா தான் மறுநாள் தான் அடுத்து குளிக்கவே முடியும். ஏன்னா அவங்களுக்கு குளிக்கிறதுக்கு நேரமே கிடைக்காது. அந்நேரத்துலேயே எங்கள் அம்மா குளிச்சிருவாங்க. குளிச்சுட்டு எங்களுக்கு வந்து உசுப்பி விட்டுட்டு மாட்டு கொட்டத்தில் போய் நாங்கள் அஞ்சு மணிக்கெல்லாம் உசுப்பி விட்டா ஒரு அஞ்சரை ஆயிரும். இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு இடத்துல மாடு கட்டியிருப்போம். கவர்மெண்ட் இடத்துல தான் கட்டியிருப்போம். அங்கே வந்து எங்கள் வீட்டில் மாடு நிறையா இருக்கிறதுனால அங்கே கட்டியிருப்போம். அங்கே வந்து போகிறப்ப ஒரு பத்து கன்றுக்குட்டி தான் இருக்கும். மாடு வந்து இருபது மாடு இருபத்தி மூணு மாடு எங்கள் வீட்டில் இருக்கும். இருபத்தி மூணு மாடு இருக்கும் எங்கள் வீட்டில். பெருமையாக இருக்குது. ஆனால் எந்த மாட்டுக்குமே சொந்தமே நாங்கள் கடைசியில் அனுபவிக்கவே கிடையாது. ஒரு மாடு கூட நம்மளுக்கு வந்துச்சு. ஒன்றத்துக்கு இல்லாதப்போ மாடு வந்துச்சு. பட்னியாக போட்டு ஒன்றுத்துக்குமே ஆகாதப்போ அந்த மாடு எங்கள் கைக்கு வந்துச்சு. அதனால் நான் வந்து சொல்ல தான் அதை இல்லைன்னு சொல்லக்கூடாது. அம்மா அந்த நேரத்தில் அதை விற்றுட்டாங்க. அந்த இது எப்போன்னா மாடு வெறும் மாடு வத்துப்பாலாகி ஒன்றுத்துக்குமே ஆகாத போது நம்ம கைக்கு வந்துச்சு. பட்டினி ஆகி அது கறவை கூட வராது. அரை லிட்ரு தான் அந்த பால்லையே அந்த மாட்டிலேயே வரும். அதை அதை விடுங்க. நான் வந்து காலையில் அஞ்சு மணிக்கெலாம் போனனால லைஃப்பில் ஸ்கூல் போகிறத வச்சுறதுக்கு சொல்கிறதுக்கு இதெல்லாம் எனக்கு லைஃபுக்குள்ளே வருது. அஞ்சு மணிக்கெலாம் நான் வந்தால் தான் ஆறு மணிக்கு ஆறு மணிக்குள்ளே விடிஞ்சிடுறப்போ வந்து அந்த எல்லா மாட்டுக்கும் பால் கறக்கிறதுக்கு மடுவை கழுவி விடணும். பசு மாட்டில் சாணி தூங்கி எந்திரிக்கும் போது பால் கறக்கிறதுக்காக மடுவை கழுவி கழுவி விட்டால் தான் அம்மாவும் அப்பாவும் எல்லா மாட்டுலேயும் பால் கறப்பாங்க. பால் கறக்கும் போது அஞ்சு நிமிஷத்துக்கு முதலையே அந்த மடுவை கழுவுனா தான் அந்த மாடு வந்து பால் இறக்கி விடும். பால் கறக்கிறதுக்கு. அப்போது இறக்கி விட்றப்ப நான் எல்லா மாட்டுலேயும் நாங்கள் பாலை கறக்கிறதுக்காக கழுவுனா தான் எல்லா மாட்டுலேயும் நாங்கள் பால் எடுத்து எப்படியும் ஒரு மாடு ஒரு மூன்றரை லிட்ரு மூன்றரை லிட்ரு மூன்றரை லிட்ரு தான் கொடுக்கும். நாங்கள் வச்சுருந்தப்போ ஏதாவது ஒரு மாடு தான் ஆறு லிட்ரு ஏழு லிட்ரு கொடுக்கும். இதெல்லாம் முடித்து முடிக்கவும் கூட்டி விடணும், சாணி அள்ளணும், கூட்டணும், சாணி அள்ளணும். இந்த கூட்டி சாணி அள்ளி முடித்ததுக்கு பிறகு கூட்டுறது சாணி அள்ளுறது ரெண்டாவது. இந்த இந்த இதெல்லாம் இறக்கி முடித்தோடனே ஒரு ஏழு மணி ஆயிரும். எங்கள் வீட்டில் ஒரு ஐம்பது லிட்ரு பால் ரெடி ஆயிரும். ஐம்பது லிட்ரு பால் ரெடி ஆன உடனே ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் வாங்க வருவாங்க. பால் கொட்டத்தில் தேடி, மாட்டு கொட்டத்துக்குள்ளே தேடி. ரெண்டாவது வந்து இருக்கிற பாலை ஃபுல்லாக நாங்கள் வந்து வெளியே போய் விற்கணும். விற்றுட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிரும். இது வந்து எங்கள் அம்மா, நான், அக்கா ஒரு மூணு பேருமே ஷேர் பண்ணி, அவள் அக்கா ஒரு நாள் போவாள், வீடெல்லாம் காமிச்சிருவாங்க. அக்கா ஒரு நாள் போவாள், அம்மா ஒரு நாள் போவாங்க, நான் ஒரு நாள் போவேன். இல்லை இவ்வளோ இவ்வளோன்னு ஊற்றுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. காசு பணத்துக்கு குறையே கிடையாது எங்கள் வீட்டில். அந்தளவுக்கு அஞ்சு மணிலேருந்து உழைப்பு நாலு பேருமே சாணிக்குள்ளேயும் செகதிக்குள்ளேயும் சேத்துக்குள்ளேயும் பூச்சி பூரான் பாம்பு தேள் பார்க்காதது எதுவுமே கிடையாது அந்த வயசில். எல்லாத்தையும் பார்த்து நிம்மதியான வாழ்வு எங்களுக்கு கிடையவே கிடையாது. எனக்கு, எங்கள் அம்மா, எங்கள் அக்காவுக்கு இந்த கஷ்டம், இந்த அப்பா பாசத்தை சுத்தமாக அனுபவிக்கலை. அடி கொடுமை தான் எங்களுக்கு. அம்மா வந்து நிம்மதியாக எங்கள் அப்பா கூட எங்கள் அம்மா வாழவே விடலை. எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு குடிச்சிட்டு எங்கிட்டாவது ஊதாரித்தனமாக படுத்துட்டு இருபத்தி நாலு மணி நேரம் படுத்து கிடந்துருவார் எங்கள் அப்பா.
இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால இந்த மூணு பேர் யாராவது ஷேர் பண்ணி பண்ணிடுவோம். அவங்க ஒரு நாள், நான் ஒரு நாள். ரெண்டாவது வந்து ஒரு அங்கனையே கீரைத்துறையில் காமராஜபுரத்தில் இருந்தனால அங்கனையே கீரைத்துறை வந்து ஒரு நாலு மாடை போய் பற்றிட்டு போய் கறந்து அவங்கக்கிட்ட லிட்ரு எவ்வளோன்னு ஊற்றிட்டு வரணும். ஒரு பதிமூணு பதினாலு லிட்ரு எங்கள் மாடு கறக்கும். ஒரு மூணு மாடோ நாலு மாடோ நாங்கள் பற்றிட்டு போவோம். பதிமூணு பதினாலு லிட்ரு கறக்கும். அதை தினம் ஒரு நோட்டில் எழுதிட்டு வரணும். இந்த வேலையும் இதில் ஒரு அவள் அக்கா ஒரு நாள், நான் ஒரு நாள், அம்மா ஒரு நாள்னு மூணு பேர் ஷேர் பண்ணி இந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்தது தான். கரெக்டாக ஸ்கூல் போக எட்டரை மணி ஆயிரும். எட்டரை மணி ஆகையில் ஸ்கூல் போக எட்டரை மணி ஆகையில் இதில் என்ன இருக்கும், சாப்பிட முடியாது. ஸ்கூலுக்கு அரை குறையாக குளிச்சுட்டு யூனிஃபார்ம் எங்கே கிடக்குமோ தெரியல. அதெல்லாம் அந்த இதெல்லாம் ஒரு கஷ்டமான வாழ்க்கை. ஸ்கூலுக்கு கரெக்டாக ஒம்பது மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புவோம். ஒம்பது மணிக்கு கிளம்பி சாப்பிட ஏதாவது ஒரு ரெண்டு இட்லி, காசுக்கு தான் நம்மளுக்கு குறை கிடையாதுல்ல, அதனால ரெண்டு இட்லி, இட்லி கடை நிறையா முக்குக்கும் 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 எங்கள் வீட்டில் இருக்கும், எங்கள் வீட்டு பக்கத்தில். அதனால அங்கே இட்லி கடையெல்லாம் நிறையா இருக்கும். டக்குன்னு ரெண்டு இட்லி கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டு வரவங்களையும் நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்கல்ல. பவுட்ரு அடித்து ஒரு தலையை சீவி, அரைக்குறையா ஒரு தலையை சீவி அம்மா சீவி விடுவாங்க. எட்டரை மணிக்கு மேலே தான் நம்ம அந்த வெயில் அந்த வேலையவே முடிச்சுட்டு வெளியே வர முடியும். மாட்டு கொட்டத்துக்குள்ளேருந்து எட்டரை மணிக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம வெளியவே வர முடியும். அப்படின்னும்போது நம்ம வந்து ஒரு ஸ்கூல் நோட்டு எங்கே இருக்குது, எது எங்கே இருக்குன்னே எனக்கு தெரியாது. பேக் மட்டும் இருக்கும், அதை தூக்கிட்டு அதுக்குள்ளே தான் இருக்கும் எனக்கு தெரியும். இருந்தாலும் அந்த பேக்கை தூக்கிட்டு நம்மளாக வாட்டர் கேனில் தண்ணியை ஊற்றிட்டு நம்மளாக ஸ்கூலுக்கு ஓடணும். ஒம்பது மணிக்கு தான் நம்ம வீட்டிலேருந்தே வெளியேறுவோம். ஒம்பது மணி ஆயிரும் வெளியேறையில். ரெண்டு இட்லி அரை குறையாக சாப்பிட்டுட்டு அம்மா சீவி விடுவாங்க. சீவிட்டு எங்கள் சித்தி வந்து அந்த டைம் வந்து எங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்க. அது ஒரு ஹெல்ப் தான். எங்கள் அம்மா காசு கொடுத்துருவாங்க அவங்க பிள்ளைக்கு சமைக்க. அவங்க பிள்ளைங்க குட்டி பையங்க. நான் ஆறாவது படிக்கும்போது என் தம்பி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் எல்கேஜி யூகேஜி தான் போய்க்கிருந்தான். சித்தி வீடுன்றனால அவங்களுக்கு எப்படினாலும் சித்தப்பாவுக்கு சமைக்கணுன்றனால எங்களுக்கும் அம்மா காசு கொடுத்துருவாங்களா. சித்திகிட்ட ஏதாவது ஒன்று ரெண்டு நம்மளுக்கு சமைக்கையில் சேர்த்து கொடுத்துருவாங்க. ஒரு பாதி நாள் கொடுப்பாங்க. அப்புறம் ஃபுல்லாகவே என்றைக்கோ ஒரு நாள் போய் சாப்பிட்டுட்டு என்றைக்கோ ஒரு நாள் ஸ்கூலுக்கு கொண்டு போவோம். ஃபுல்லாகவுமே சத்துணவு சாப்பாடு தான் என் ஸ்கூலில். ஃபுல்லாக சத்துணவில் தான் வாங்கி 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 வாங்கி. ஆனால் உண்மையிலே எம்ஜிஆர் எம்ஜிஆரா காமராஜரா, எம்ஜிஆர் ஆரம்பித்தது தான். எம்ஜிஆரும் காமராஜருக்கும் நம்மளுக்கு என்றைக்குமே அந்த நன்றி இருந்துக்கிட்டே இருக்கணும். படிக்கிற பிள்ளைங்க எல்லாத்துக்குமே நன்றி இருக்கும் இருக்கும் கட்டாயமாக. நம்ம இறந்து போகிற வரைக்கும் அந்த ஞாபகங்கள் மறக்கவே மறக்காது. அந்த ஸ்கூல் லைஃப்பில் சாப்பிட்டவங்க ஒரு ஒரு பிள்ளைங்களுக்கும் இருக்கும். நான் ஃபுல்லாக சாப்பிடுவேன். நான் இது வைக்கிறேன்ற பேரில் எல்லா பிள்ளைங்களுக்கும் சோறு வேறு வைப்பேன். நீ நான் தான் வைப்பேன். லைனில் நிற்பாங்கல்ல, நான் வைப்பேன். கொஞ்சம் பிள்ளைங்க சாப்பிடுங்க, பாதி பிள்ளைங்க சாப்பிடுங்க, பாதி பிள்ளைங்க சாப்பிடாது. அப்போம்போது நான் சாப்பாடு வைக்கிறப்ப எனக்கு அது ஒரு ஜாலியாக இருக்கும். நம்ம எவ்வளோ ஒரு பட்டினியாக இருந்தாலும் பத்து பேர்த்துக்கு சோறு போடையில் அது ஒரு ஆசையாக இருக்கும்ல. அந்த மாதிரி சோறெல்லாம் லைனில் நிற்கிறப்ப வச்சுட்டு முட்டை ஒரு நாள் உருளைக்கிழங்கு சுண்டல் இந்த மாதிரி வைப்போம்.
படிக்கிறப்ப அது ஒரு ஜாலி தான். தினம் சத்துணவு சாப்பாடு சாப்பிட்றப்ப பிடிக்காது யாருக்குமே. அதுதான் நம்மளுக்கு சாப்பாடு, வேறு வழியே நம்மளுக்கு கிடையாது. அதை சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னும்போது திருப்தியாக வாய்க்குள்ளே நல்லபடியாக சோறு போகும். எ எந்த ஒரு குறையுமே இருந்தாலும் அது நம்மளுக்கு குறையா தெரியாது. நல்லா இல்லாட்டியும் சாப்பிடணும், நல்லா இருந்தாலும் சாப்பிடணும், நம்ம சாப்பிட்டு ஆகணும் அப்படின்றது மாதிரி இருக்குதுல்ல. சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு திரும்பி ஸ்கூல் முடித்து நாலு மணிக்கெல்லாம் திரும்ப போயிடுவோமா. ஸ்கூல் முடித்து நாலு மணிக்கு போன உடனே அதாவது ஸ்கூல் விட்டது பிறகு ஃபஸ்ட்டு நாலு பீரியடு சாப்பிட்றதுக்கு முதல்ல, சாப்பிட்டு முடித்ததுக்கு பிறகு நாலு பீரியடு, சாப்பிட்டு முடித்ததுக்கு பிறகு ஸ்கூல் விட்டவுடனே ஸ்கூல் நாலு பீரியடு முடி எட்டு பீரியடு முடிஞ்சோடனே ஸ்கூல் விட்டவுடனே வீட்டுக்கு போனோடனே திரும்ப எங்களுக்கு வேலை ஆரம்பிச்சிடும். என்ன வேலைன்னா இதே மாட்டு சாணி அள்ளுறது, கூட்டுறது, அது திரும்ப இந்த பாலுக்கு மாட்டுக்கெல்லாம் கறக்கிறதுக்கு ரெடி பண்ணி விடணும். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரெடி பண்ணி விட்டா தான் அவங்களுக்கு, எங்களை விட்டால் வேறு யாரும் கிடையாது. சம்பளம் போட்டோம்னா நம்மளுக்கு சம்பளம் போட்டோம்னா எங்களுக்கு சோறு சாப்பிட்றதுக்கே எங்களுக்கு காசு வராது. அந்த அளவுக்கு சம்பளத்தில் வந்து அவ்வளோ சம்பளத்துக்கு கொடுத்தா தான் வருவாங்க. ஒரு மாட்டிலேயே மூணு லிட்டரு கறந்துச்சுன்னா நம்மளுக்கு சம்பளம் கொடுத்தா அதில் என்ன கிடைக்கும்? அதனால் அவங்களுக்கு எங்கள் அம்மாவும் அப்பாவும் சம்பளத்துக்கெல்லாம் ஆள் வைக்கலை. அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட கொட்டம் வசதியெல்லாம் கிடையாது. மாட்டு கொட்டம் வசதியெல்லாம் நம்மளுக்கு கிடையாதுல்ல. நம்ம ரோட்டில் தான் கட்டி வச்சதுனால அங்கேயே கூட்டணும், அள்ளணும், திரும்பி சாணி அள்ளி போடணும், திரும்ப அந்த ரோட்லேயே தான் எல்லாமே இருக்கும். இது ஒரு ரொம்ப பெரிய கஷ்டமான காலங்கள் தான் எங்கள் வீட்டில் நாங்கள் வாழ்ந்தது. திரும்பி போனோடனே சாயங்காலம் இந்த மாதிரி கறக்கணும், கூட்டணும், அள்ளணும், திரும்பி இதே தான். திரும்பி ஒரு நாலு மாடை பற்றிட்டு போயிட்டு அந்த ஆறு மணிக்குள்ளே எல்லோரும் பால் வாங்குறதுக்கு ரெடி ஆயிடுவாங்க. சாயங்காலம் டீ போடுறதுக்கு வந்தவுடனே இந்த வேலை தான். சுட சுட அம்மா சோறாக்கி வச்சுருப்பாங்க. பன்னெண்டு மணிக்கு மேலே தான் ஆக்குவாங்க. அதை சாப்பிட்டுட்டு சாப்பிட ட்ரெஸ்ஸை அவுத்து போட்டு ஒரு ட்ரெஸ்ஸு கிடக்கும், அதை போட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக பத்து நிமிஷம் தான். நாலு பத்து விட்டா நாலு இருபதுக்கு வெளியே வந்துடணும். வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்துடணும். வெளியே வந்தோடனே திரும்ப இந்த இந்த மாதிரி என்னைய கொடுமையான வாழ்க்கைக்குள்ளே திரும்பி நான் போகணும். கொடுமையான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை. ஆனால் யார் பார்த்தாலும் இந்த அக்காவும் தங்கச்சி நீங்கள் நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்கன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு கஷ்டம். அக்கா வாழ்க்கை கொஞ்சம் இதுவாக தான் சொல்ல மனசு கஷ்டமாக இருக்குது. நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இப்போதைக்கு. வந்து நல்லாயிருக்கும். அக்காவும் நானும், அவள் அவங்க வீட்டில் அவங்க வீட்டுக்காரோட நல்லாயிருக்கா, நான் என் வீட்டில் நான் என் வீட்டுக்காரோட நல்லாயிருக்கேன். நிறையா பேர் சொல்லுவாங்க, நீ எங்கே பின்னாடி நல்லா இருப்பீங்க, நீங்கள் பின்னாடி நல்லா இருப்பீங்க, பின்னாடி நல்லா இருப்பீங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் ஒரு வீட்டில் வந்து கல்யாணம் முடிச்சு நான் நல்லாயிருக்கேன். அக்கா அவள் வீட்டில் கல்யாணம் முடிச்சு அவள் பிள்ளைங்களோட புருஷனோட நல்லாயிருக்கா. அவள் பேசாமல் அவள் இருக்கா, நான் பேசாமல் நான் இருக்கேன். அம்மா எங்கள் அம்மா எங்கள் அம்மா அம்மா வீட்டில் இருக்காங்க. நிம்மதியான வாழ்க்கை எங்களுக்கு, எந்த ஒரு குறையும் கிடையாது. என் வீட்டில் கணவர் என்னை நல்லா பார்த்துக்கிடுவாரு, நான் நல்லாயிருக்கேன். திரும்பி எட்டு மணி ஆனவுடனே ஏழு மணி வரைக்கும் இந்த மாட்டு கொட்டத்துக்குள்ளே கூட்ட, சாணி அள்ள, பெருக்க இதே இருக்குமா. திரும்ப நைட்டு சாப்பாடு ஏதாவது மாவு அம்மா ஒரு நேரம் வாங்கி வச்சுப்பாங்க, ஒரு நேரம் வாங்கி நைட் சாப்பாடெலாம் சரியாக ஞாபகமே இருக்காது. ஏன்னா மாட்டுக்குள்ளே இருக்கனால நான் தான் எங்கள் வீட்டில் ஆம்பளை பையன், ஆம்பளை பையன் எங்கள் அப்பா இருந்து வேஸ்ட்டு, ஒன்றுத்துக்கு ஆகாமல் டம்மி பீஸ் எங்கள் அப்பா.
டம்மி பீஸு. அதனால் நான் தான் எங்கள் அம்மா என்கிட்ட எண்ண முடியாத அளவுக்கு காசு கையில் கொடுத்துருவாங்க. எனக்கு சத்தியமாக எண்ணவே தெரியாது. ஒரு அப்போல்லாம் வந்து கரெக்டாக இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடியா, இருபது வருஷம் இருக்கும் கரெக்டாக. எனக்கு இப்போ முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சா, இருபது வருஷத்துக்கு முன்னாடி முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து நானூற்றம்பது ரூபா, ஆயரூவா, எழுநூறுவா இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஆயரூவாக்குள்ளே தானே, இல்லை நூறுரூவா நோட்டு தான் நம்மளுக்கு. அப்போ இருந்தே நூறுரூவா நோட்டு, அதனால் எண்ணிடுவோம். இருந்தாலும் பத்திரமா வச்சு கொண்டு போனோம். அப்போ பர்ஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பர்ஸெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கவனமாக என் பிள்ளை வச்சுருக்குன்ற ஒரு நம்பிக்கையில் எங்கள் அம்மா இருப்பாங்க. வச்சுருந்துட்டு அதை போய் தவிடு தூசி அந்த ஏழு மணிலேருந்து தவிடு வாங்கிட்டு வரணும், தூசி வாங்கி ட்ரை சைக்கிள் ஓட்டுவேன் நான். மூணு சக்கரம் வீல் நான் ஓட்டுவேன். எங்கள் அப்பா ஒரு பரதேசியில், அதனால் அவன் இருந்து வேஸ்ட்டுன்றனால எங்கள் அம்மா என்னை சிங்கமானி வளர்த்துட்டாங்கல்ல, அந்த ஒரு தைரியத்தில் நான் ட்ரை சைக்கிள் ஓட்டுவேன். ட்ரை சைக்கிள் மூணு சக்கரத்தில் வச்சு ஓட்டி வண்டியில் ஏழு எட்டு மூடை வச்சு கொண்டு வர அளவுக்கு நான் எனக்கு திறமை இருந்துச்சு. அம்மா நம்பி காசை கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி தினம் வாங்குகிற ரைஸ் மில் கீரைத்துறையில் தவிடு தூசி புண்ணாக்கு பட்டாணி எள்ளு புண்ணாக்கு கடல புண்ணாக்கு இந்த மாதிரி எல்லாமே நான் வாங்கிட்டு சொன்னோம்னா நம்மளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ரெடி பண்ணி அவங்க தூக்கி போட்டுருவாங்க. நானும் ஒரு நேரம் தூக்குவேன். ஒரு மூடைனா சைக்கிள்லேயே போய் நானே எடுத்துகிட்டு வந்துடுவேன். இந்த சாயங்கால டைமில் இந்த வேலை இருக்கும் எனக்கு. சனி ஞாயிறில் மாடை பூரா கட்டி மாட்டுக்குள்ளே ஒரு அங்கிட்டலாம் கம்மாய் இருக்கும்ல, அந்த கம்மாய்க்குள்ளே இறங்கி எங்கள் மாடை பூரா கட்டி வச்சுருவாங்க. ஒன்று ஒன்றா மூக்குநாங்கையில் பிணைஞ்சு பிணைஞ்சு ஒரு இருபது மாடை இருபத்தி மூணு மாடையும் நாங்கள் கட்டி வச்சுருவோம். அதை குளிக்க ஊற்றணும். அந்த ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் லீவு டயத்தெல்லாம் எங்களுக்கு கொடுமை தான் நடக்கும். எல்லோரும் ஸ்கூல் லீவில் என்ஜாயாக இருப்பாங்க. இருந்தாலும் எங்கள் ஆச்சி வீட்டுக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் போய் இருந்துட்டு நாங்கள் வருவோம். அந்த என்ஜாயும் நாங்கள் நல்லபடியாக அனுபவித்தோம். எல்லாத்தையும் அந்தந்த வயசில் எல்லாமே பண்ணுறது ப ஆனால் ஸ்கூல் லைஃப்க்கு போகிறப்ப காலையிலையும் சாயங்காலம் உள்ள கொடுமை டுவெல்த்தெல்லாம் தாண்டலை. இருந்தாலும் அந்த ஒரு ஞாபகங்கள்லாம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எயிட் எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நான் நிறைய அனுபவித்தேன். அந்த அனுபவத்தை தான் நான் சொல்லி ஃபீல் பண்ணுறேன், வேறு ஒன்றும் கிடையாது. என்னுடைய லைஃப்பில் இப்படி தான் போச்சு. என்னுடைய லைஃப் ஸ்கூல் ஸ்கூலோடைய லைஃப் வந்து இந்த கொடுமையில் தான் போச்சு. அதனால நான் சரியாக படிக்க மாட்டேன். எனக்கு தமிழை தவிர எதுவுமே தெரியாது. இதில் ஒன்று எனக்கு பெருமையாக இருக்குது, இவ்வளோ தூரம் நம்ம தமிழ் படிச்சிருக்கோமே அப்படின்ற ஒரு பெருமை எனக்கு இப்போ கொஞ்ச நாளாக எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாளாக எனக்கா தோணும். இங்கிலீஷ் எதுக்குமே போய் அடுத்தவங்க கை நம்ம நம் நிற்க போகிறது கிடையாது. இங்கிலீஷ் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாத ஒரு பிரச்சனையே கிடையாது. படிக்கிறவங்களுக்கு தான் அந்த ஒரு யூஸ் ஆகும். மித்தபடி தைரியமாக நாட்டில் நடக்கிறவனுக்கு எதுக்கு இங்கிலீஷ் தெரியணும்? நீ நான் என்ன அந்த ஊர் இந்த ஊர் அப்படின்னு போகிறோம் வர்றோம் அவ்வளோதான். காசு கொடுத்தா ஏதாவது கொடுக்க போகிறான் வாங்க போகிறான் அவ்வளோதான். இங்கிலீஷ் தெரியாமல் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது.
பெரிய கஷ்டம். குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லியே கொடுக்க முடியாது. நம்ம ஸ்கூலில் நம்ம படித்த ஸ்கூல் வேறு, அவங்கள சூத்து சேர்த்து விட்ற ஸ்கூல் வேறு. என்ன சேர்த்து விட்டாலும் அவங்க படித்து வர்றப்போ அவங்களுக்கு கஷ்டம்தான். கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் ப்ரைவேட் ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் அவங்களுக்கு கஷ்டம்தான். அதனால வந்து இங்கிலீஷ் நம்மளுக்கு கட்டாயமாக தெரிஞ்சாகணும். இங்கிலீஷ் தெரியாமல் நான் நினச்சி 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 அழுகுவேன். நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியாமல் போச்சே தெரியாமல் போச்சே தெரியும். இப்போ என்னமோ ஒரு கடவுள் கொடுத்த வரத்தில் நீ தமிழ் படித்ததே பெருசு அப்படின்ற மாதிரி தோணுது எனக்கு. ஏன்னா உண்மைதான். நான் அந்த அளவுக்கு என்னுடைய இதை நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். காலையில் எட்டரைக்கு போகிறவ ஒம்பது மணிக்கு போவேன். மிஸ் என்னைய தினம் வைவாங்க, தினம். ஆனால் வெளியே இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் வெளியே நிற்க வச்சுறாங்க. அப்போல்லாம் ப்ரேயர் நடந்துக்கிட்டு இருக்கும், அப்போ தான் போவேன். கரெக்டாக ஒம்பது மணி சைக்கிள் வச்சுருக்கேன், ஸ்பீடாக போயிடுவேன் நான் எங்கள் ஸ்கூலுக்கு. கரெக்டாக ஏழு நிமிஷம் தான் ஆகும், ஏழு நிமிஷம் ஆகும். அந்த டைம்லாம் நம்ம கனெக்ட் பண்ண மாட்டோம். இந்த டயத்துக்குள்ளே ஓடிடுவோம்ன்ற ஒரு நம்பிக்கை, ஏதோ ஒரு டயத்தை பார்த்து வச்சு இதுக்குள்ளே வந்துடலாம். ஆனால் வரையில் பெல் அடிச்சிடும். மிஸ்ட்ட தினம் நீ ஏன் லேட்டாக வர, நீ ஏன் லேட்டாக வர, நீ ஏன் லேட்டாக வரேன்னு இப்படியே மிஸ் சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் ஆனால் ஒரு ரெண்டு பிள்ளைங்க மூணு பிள்ளைங்க இருப்பாங்க நான் படிக்கிறப்போ. ஆனால் நான் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் படிச்சிருக்கேன் ஸ்கூலில் வந்து. இதை நான் சொல்லலைன்னா எனக்கு ஒரு அசிங்கம் தானே. எனக்கு ஒரு அசிங்கம்னா நான் படிச்சிருக்கேன், கேவலம் சரியாக படிக்க முடியலை என்னால். அதனால ரெண்டு ரெண்டு வருஷம் இதெல்லாம் தப்பு கிடையாது. மிஸ்ஸு ஃபெயில் ஆக்கிடுவாங்க, அவ்வளோதான். சரியாக படிக்காத பிள்ளைங்க ஃபெயில் ஆக்கிடுவாங்க, அது ஒன்று. அதனால நான் சொல்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் படிக்கிற ஸ்டேஜில் எனக்கு இப்படி தான் ஒரு அனுபவம். நான் இந்த சேனல் வச்சுருக்கிறதுனால என்னால் இதை வெளியிட முடிஞ்சிச்சு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.